கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் அறுபத்தி மூன்றாவது திருவிளையாடல் சமணரை கழுவேற்றிய படலம். சைவத்தை காப்பாற்றி சமணர்களை கருவறுக்க எம்பெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தியதாக புரிகின்றது. சம்பந்தர் இறைவனிடம் சைவத்துக்கு இடைஞ்சல் செய்தவர்களை தண்டிக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டார். இதனிடையே மன்னன் நோயை குணப்படுத்த முடியாமல் வீடு திரும்பிய சமணர்களை அவர்களது மனைவிமார் கேவலமாக பேசினார்கள். சமணர்கள் கோபம் கொண்டு சம்பந்தரை ஒரு போட்டிக்கு அழைக்க முடிவு செய்தனர். அவைக்கு வந்து மன்னன் முன்னிலையில், இளம் பாலகனே, உன் மந்திரம் பெரிதா எங்கள் மந்திரம் பெரிதா என முடிவு கட்டவே இங்கு வந்துள்ளோம். நாங்கள் இருதரப்பும் எழுதிய மந்திரங்களை அனலில் போடுவோம். அது எரியாமல் இருக்கிறதோ அதுவே உயர்ந்த மந்திரம். இதுதான் போட்டி என்றார். சம்பந்தர் தான் எழுதிய பாடல் ஏட்டை பிரித்து அதனிடையே கயிறை போட்டார். போகமார்த்த பூன்முலையாள் பொன்னகலம் என்று துவங்கும் திருநள்ளாற்று பதிகம் கிடைத்தது. ஏழரை சனி அஷ்டமத்து சனியால் துன்பம் அனுபவிப்போர் இதை பாடுவது வழக்கம். அதை அக்னிகுண்டத்தில் போட்டார். சமணர்களும் தங்கள் மந்திரச் சுவடிகளை போட்டார்கள். குண்டம் அணைந்ததும் சமணர்களின் ஏடு சாம்பலாகி இருந்ததையும் திருநள்ளாற்று பதிகம் முன்பை விட புதிய பொலிவுடன் இருந்ததையும் கண்டனர். இது கண்டு மக்கள் ஆரவாரம் செய்தனர். சமணர்கள் விடவில்லை. நம் இருவரின் மந்திரங்களையும் வைகை ஆற்றில் விடுவோம். யாருடைய ஏடு நீரை எதிர்த்து செல்கிறதோ அவரே வென்றவர் என்றனர். உடனே அமைச்சர் குறுக்கிட்டார். சமணர்களை கருவறுக்க இதுதான் தக்க சமயம் என்பதை உணர்ந்து, சரி, தொடர்ந்து நீங்கள் தோற்று வருகிறீர்கள், இந்த போட்டியிலும் தோற்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு சமணர்கள், அப்படி ஒருவேளை நாங்கள் தோற்றால் எங்களை கழுவில் ஏற்றி கொல்லுங்கள் என்றனர். கழு என்பது உடலை குத்தி இரண்டாக கிழிக்கும் அமைப்பு கொண்ட கருவி. மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். அனைவரும் வைகை கரைக்கு புறப்பட்டனர். மழைக்காலம் என்பதால் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. ஏடுகளை ஆற்றில் போடுங்கள் என மன்னன் உத்தரவிட்டான். அத்தினாத்தி என்னும் பெயர் கொண்ட தங்கள் கொள்கைகள் அடங்கிய ஏடுகளை ஆற்றில் போட்டனர். அவ்வளவுதான். பெரும் வெள்ளத்தில் அது அடித்துச் செல்லப்பட்டது. சமணர்கள் தங்கள் உயிரை இழந்தோம் என கலங்கி நின்றனர். ஆசனத்தில் இருந்த சம்பந்தர் எழுந்தார். வாழ்க அந்தணர், வாழ்க ஆவினம் என்று எழுதப்பட்ட பாடல்களை கொண்ட பதிக ஏட்டை பக்தியுடன் ஆற்றில் இட்டார். கையில் விழுந்த ஏடு தண்ணீரை கிழித்து கொண்டு எதிர்த்து சென்று ஓரிடத்தில் மாயமாய் மறைந்தது. அந்த இடத்தில் ஒரு வில்வ மரம் இருந்தது. அந்த மரத்தடியில் சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றி சம்பந்தருக்கு காட்சியளித்தார். உடனே சம்பந்தர் வன்னியமும் மத்தமும் என்ற பாடலை பாடினார். சுயம்பு லிங்கத்தை பலமுறை வலம் வந்து போற்றினார். அப்போது சிவபெருமான் ஒரு முதியவர் வடிவத்தில் அங்கு வந்தார். சம்பந்தரை மார்போடு தழுவி, நீ எனது இளைய பிள்ளையைப் போல் இருக்கிறாய் என்றார். சம்பந்தர் அவரிடம், ஐயனே, எனது ஏட்டை ஆற்றில் இட்டேன். அது இவ்விடத்தில் மறைந்துவிட்டது. அரிய பாடல்கள் கொண்ட அந்த ஏட்டை தந்தருள வேண்டும் என்றார். முதியவரும் அந்த ஏட்டை அவரிடம் கொடுத்து, சம்பந்தா, நீ பல தலங்களுக்கு சென்று எம்மை பாடி மகிழ்ச்சி படுத்தியபின் என் திருவடி நிழலை வந்தடைவாய் என்று சொல்லி மறைந்துவிட்டார். சம்பந்தரும் சைவத்தை காப்பாற்றிய மகிழ்ச்சியுடன் மன்னனிடம் விடைபெற்று கிளம்பினார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.